நாங்கள் ஏற்கனவே பார்த்த ஹதீஸிலும் நபி அவர்கள் உங்களுக்கு மத்தியிலே குழப்பங்கள் ஏற்பட்டால், உங்களுக்கு மத்தியிலே பிரச்சனைகள் ஏற்பட்டால், உங்களுக்கு மத்தியிலே முரண்பாடுகள் ஏற்பட்டால் நீங்கள் என்னுடைய சுன்னா என்று எதை அறிந்து வைத்திருக்கின்றீர்களோ அதைத்தான் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும், அதைத்தான் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும்.
ஏற்கனவே பார்த்த ஹதீஸிலும் நபி அவர்கள் குழப்பங்கள் ஏற்பட்டால், பிரச்சனைகள் ஏற்பட்டால், முரண்பாடு ஏற்பட்டால் நீங்கள் என்னுடைய சுன்னா என்று எதை அறிந்து வைத்திருக்கின்றீர்களோ அதைத்தான் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும், அதைத்தான் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும்.
அதற்கு முரணாக நீங்கள் எந்த சுன்னாவையும் கடைபிடிக்க முடியாது.
முரணாக நீங்கள் எந்த சுன்னாவையும் கடைபிடிக்க முடியாது.
நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தாத எந்த ஒரு வழிமுறையும் பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வு சொல்ல முடியாது என்ற அந்த தெளிவான வழிகாட்டலை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு சொல்லிவிட்டு சென்றார்கள்.
நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தாத எந்த ஒரு வழிமுறையும் உங்களுக்கு தீர்வு சொல்ல முடியாது என்ற வழிகாட்டலை அவர்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு சென்றார்கள்.
அது மாத்திரமல்ல அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம் பித்அத்துக்களை செய்யக்கூடியவர்கள், நூதனமான அனுஷ்டானங்களை மனித சமூகத்திலே அரங்கேற்றக்கூடியவர்கள் ஒரு சில ஆதாரங்களை கொண்டு வருவார்கள், ஒரு சில சான்றுகளை கொண்டு வருவார்கள்.
அது மாத்திரமல்ல சகோதரர்களே, பார்க்கின்றோம் பித்அத்துக்களை செய்யக்கூடியவர்கள், நூதனமான அனுஷ்டானங்களை மனித சமூகத்திலே அரங்கேற்றக்கூடியவர்கள் ஒரு சில ஆதாரங்களை கொண்டு வருவார்கள், சான்றுகளை கொண்டு வருவார்கள்.
அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே எங்களுக்கு தெரியும், மக்கள் இரவு தொழுகையை தனித்தனியாக தொழுது கொண்டிருந்தார்கள்.
அதாவது உமர் ரலியல்லாஹு காலத்திலே உங்களுக்கு தெரியும், மக்கள் இரவு தொழுகையை தனித்தனியாக தொழுது கொண்டிருந்தார்கள்.
இந்த மக்களுக்கு மத்தியிலே ஜமாத்தாக கூட்டமாக அந்த இரவு தொழுகையை நிறைவேற்றக்கூடிய ஒரு நடைமுறையை ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிமுகப்படுத்துகின்றார்கள்.
இந்த மக்களுக்கு மத்தியிலே ஜமாத்தாக கூட்டமாக அந்த இரவு தொழுகை நிறைவேற்றக்கூடிய ஒரு நடைமுறையை உமர் ரலியல்லாஹு அறிமுகப்படுத்துகின்றார்கள்.
தமீமுனி தாரி, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுமா இரண்டு நபித்தோழர்களையும் இமாம்களாக நியமித்து, நீங்கள் மக்களுக்கு இந்த இரவு தொழுகையை இமாம்களாக நின்று தொழுகை நடாத்த வேண்டும், ஜமாத்தாக மக்கள் அந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு நடைமுறையை அறிமுகப்படுத்துகின்றார்கள்.
தமீமுனி தாரி, இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுமா தோழர்களையும் இமாம்களாக நியமித்து, நீங்கள் மக்களுக்கு இந்த இரவு தொழுகை இமாம்களாக நின்று தொழுகை நடத்த வேண்டும், ஜமாத்தாக மக்கள் அந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு நடைமுறையை அறிமுகப்படுத்துகின்றார்கள்.
ஒருமுறை பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள் பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள் மக்கள் அந்த இமாம்களை பின்பற்றி ஜமாத்தாக இரவு தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
ஒருமுறை பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள், பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள். மக்கள் இமாம்களை பின்பற்றி ஜமாத்தாக இரவு தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதை பார்த்து நிஅமத்தில் பித்ஆ, அழகான பித்அத்து என்று சொன்னார்கள்.
இதை பார்த்து நியமத்தில் பித்ஆ, அழகான பித்அத் என்று சொன்னார்கள்.
இது அழகான பித்அத்து என்று சொன்னார்கள்.
அழகான பித்அத் என்று சொன்னார்கள்.
இந்த துண்டை மாத்திரம் ஆதாரமாக எடுத்துக்கொண்டு, கடைசி வசனத்தை மாத்திரம் ஆதாரமாக எடுத்துக்கொண்டு பார்த்தீர்களா நல்ல பித்அத்து என்று ஒரு முக்கியமான சஹாபி, நபி அவர்களுக்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சான்றிதழ் கொடுத்திருக்கின்றார்கள்.
இந்த துண்டை மாத்திரம் ஆதாரமாக எடுத்துக்கொண்டு, கடைசி வசனத்தை ஆதாரமாக எடுத்துக்கொண்டு, பார்த்தீர்களா நல்ல பித்அத் என்று ஒரு முக்கியமான சஹாபி, நபி அவர்கள் பின்னால் ஆட்சிக்கு வந்த கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சான்றிதழ் கொடுத்திருக்கின்றார்கள்.
எனவே நல்ல பித்அத்துக்கு இஸ்லாத்திலே ஆதாரம் இருக்கின்றது.
எனவே நல்ல பித்அத்துக்கு இஸ்லாத்திலே ஆதாரம் இருக்கின்றது.
ஒரு காரியத்தை செய்துவிட்டு இதுல என்ன பிழை இருக்கின்றது, இதுல என்ன தவறு இருக்கின்றது?
ஒரு காரியத்தை செய்துவிட்டு என்ன இருக்கின்றது, என்ன தவறு இருக்கின்றது?
நாங்கள் உதாரணத்திற்கு கடமையான தொழுகைகளுக்கு பிறகு இமாம் துஆ கேட்க பின்னால் உள்ளவர்கள் ஆமீன் சொல்லுகின்றார்கள்.
நாங்கள் உதாரணத்திற்கு தொழுகைகளுக்கு பிறகு இமாம் கேட்க சொல்லுகின்றார்கள்.
இது ஒரு நல்ல காரியம் தானே.
ஒரு நல்ல காரியம் தானே.
மாமுங்களுடைய தேவைகளை எல்லாம் இனம் கண்டு அவர் அரபு பாசையில் அல்லாஹ்விடத்தில் அதை சமர்ப்பிக்கின்றார், அதற்கு அவர்கள் ஆமீன் சொல்லுகின்றார்கள்.
மாமூங்களுடைய தேவைகளை எல்லாம் இனம் கண்டு அவர் அரபு பாசையில் அல்லாஹ்விடத்தில் அதை சமர்ப்பிக்கின்றார், ஆமீன் சொல்லுகின்றார்கள்.
இதுல என்ன தவறு இருக்கின்றது, இதுல என்ன பிழை இருக்கின்றது?
என்ன தவறு இருக்கின்றது, என்ன பிழை இருக்கின்றது?
இது ஒரு நல்ல வழிமுறைதானே.
ஒரு நல்ல வழிமுறைதானே.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே நிஅமத்தில் பித்ஆ, அழகான ஒரு பித்அத்து என்று சொன்னார்களே, எனவே இதுல என்ன தவறு இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு தங்களுடைய பித்அத்துக்களுக்கு அங்கீகாரம் தேடுவதற்கு முயற்சிக்கக்கூடிய சிலரையும் நாங்கள் பார்க்கின்றோம்.
அவர்கள் இங்கே நிஅமத்துல் பித்ஆ, அழகான ஒரு பித்அத் சொன்னார்களே, எனவே இதுல என்ன தவறு இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு தங்களுடைய பித்அத்துக்களுக்கு அங்கீகாரம் தேடுவதற்கு முயற்சிக்கக்கூடிய சிலரையும் நாங்கள் பார்க்கின்றோம்.
அன்புள்ள சகோதரர்களே, பித்அத்து என்றால் அதனுடைய அடிப்படை என்ன, பித்அத்தின் அடிப்படையான வரைவிலக்கணம் என்ன என்பதை சரியாக புரியாமல் இப்படியெல்லாம் பிழையாக ஹதீஸ்களை அவர்கள் துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, பித்அத்து என்றால் அதனுடைய அடிப்படை என்ன, பித்அத்தின் அடிப்படையான வரைவிலக்கணம் என்ன புரியாமல் இப்படி பிழையாக ஹதீஸ்களை அவர்கள் பிரயோகம் செய்கின்றார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, பித்அத்து என்பது எந்த விதமான முன்னுதாரணமும் இல்லாமல், எந்த விதமான முன்மாதிரியும் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்வதற்குத்தான் பித்அத்து என்று சொல்லப்படும்.
சகோதரர்களே, விதமான முன்னுதாரணமும் இல்லாமல், இல்லாமல் ஒரு காரியத்தை செய்வதற்குத்தான் சொல்லப்படும்.
கூட்டாக இரவு தொழுகை நடாத்துவது என்பது நபிகளாருடைய காலத்திலே அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சுன்னா.
கூட்டாக இரவு தொழுகை நடாத்துவது என்பது நபிகளுடைய அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சுன்னா.
அந்த சுன்னா காலப்போக்கிலே கைவிடப்பட்டது.
அந்த சுன்னா காலப்போக்கிலே கைவிடப்பட்டது.
அதை மீண்டும் உயிர்ப்பிக்கின்றார்.
அதை மீண்டும் உயிர்ப்பிக்கின்றார்.
அதற்கு காரணமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள்.
அதற்கு காரணமாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கின்றார்கள்.
எனவே ஏற்கனவே வழிகாட்டப்பட்ட ஒரு சுன்னா அது மரணித்து அப்படியே மங்கி இருந்த காலத்திலே அதை மீண்டும் உயிர்ப்பித்தால் அது பித்அத்து என்று சொல்ல முடியாது.
ஏற்கனவே வழிகாட்டப்பட்ட ஒரு சுன்னா அது மரணித்து மங்கி இருந்த காலத்திலே அதை மீண்டும் உயிர்ப்பித்தால்
ஏன்?
முடியாது. ஏன்?
இஸ்லாத்திலே முன்னுதாரணம் இருக்கின்றது, அதற்கு முன்மாதிரி இருக்கின்றது.
முன்னுதாரணம் இருக்கின்றது, அதற்கு முன்மாதிரி இருக்கின்றது.
நபிகளார் அதை காட்டிவிட்டு சென்றார்கள்.
அதை காட்டி சென்றார்கள்.
இரண்டு அல்லது மூன்று இரவுகள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை வைத்துக் கொண்டு கூட்டாக இரவு தொழுகை நடாத்தி இருக்கின்றார்கள்.
இரண்டு இரவுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை வைத்துக் கொண்டு கூட்டாக இரவு தொழுகை நடத்தி இருக்கின்றார்கள்.
எனவே வழிகாட்டல் இருக்கின்றது.
எனவே வழிகாட்டல் இருக்கின்றது.
அதே போன்று இன்னொரு ஹதீஸையும் எடுத்துக்கொண்டு வருவார்கள்.
அதே போன்று இன்னொரு ஹதீஸையும் எடுத்துக்கொண்டு வருவார்கள்.
ஒரு முறை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து, நாங்கள் காபிர்களோடு போராட வேண்டும், இறை இறை நிராகரிப்பாளர்களை எதிர்த்து போராட வேண்டும், இஸ்லாத்திற்காக போராட வேண்டும், நீங்கள் தர்மம் செய்யுங்கள், சதக்கா செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார்கள்.
ஒரு முறை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து, போராட வேண்டும், இறை நிராகரிப்பாளர்களை போராட வேண்டும், போராட வேண்டும், தர்மம் செய்யுங்கள், சதக்கா செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார்கள்.
அந்த நேரத்திலே மக்களுக்கு ஒரு வறட்சியான, ஒரு பஞ்சமான, கஷ்டமான ஒரு காலத்திலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த நேரத்திலே வறட்சியான, பஞ்சமான, கஷ்டமான காலத்திலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த நேரத்திலே ஒரு நபித்தோழர் தர்மங்களோடு வருகின்றார், சொத்துக்களோடு வருகின்றார், பள்ளிவாசலிலே கொண்டு வந்து அந்த தர்மத்தை வைக்கின்றார்.
அந்த நேரத்திலே தோழர் வருகின்றார், வருகின்றார், தர்மத்தை வைக்கின்றார்.
இதை பார்த்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள்.
இதை பார்த்து அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள்.
உடனே அந்த தோழருக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகின்றார்கள்.
உடனே அந்த தோழருக்கு ஒரு நற்செய்தி சொல்கின்றார்கள்.
மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா இலா யௌமில் கியாமத்தி மின் கைரி அன் யன்குஸ மின் உஜூரிஹிம் ஷை.
ஹஸனத்தன் அஜ்ருஹா நபியா இலா யௌமில் கியாமத்தி கைரி உஜூரிஹிம் ஷை.
யார் ஒரு நல்ல வழிமுறையை, ஒரு அழகான சுன்னாவை யார் ஆரம்பிக்கின்றாரோ அவருக்கு அந்த சுன்னாவை அவரை துயர்ந்து யாரெல்லாம் செய்கின்றார்களோ அந்த சுன்னாவை செய்த நன்மையும் கிடைக்கும்.
யார் ஒரு நல்ல வழிமுறையை, ஒரு அழகான சுன்னாவை யார் ஆரம்பிக்கின்றாரோ அவருக்கு சுன்னாவை அவரை யாரெல்லாம் செய்கின்றார்களோ கிடைக்கும்.
அந்த சுன்னாவை அவரை துயர்ந்து யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைப்பது போன்ற முழுமையான கூலியும் அவருக்கு கிடைக்கும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்கு நற்செய்தி சொல்லுகின்றார்கள்.
சுன்னாவை அவரை யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு கூலியும் அவருக்கு கிடைக்கும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழருக்கு நற்செய்தி சொல்லுகின்றார்கள்.
இந்த துண்டை மாத்திரம் எடுத்துக்கொண்டு சுன்னத்துன் ஹசனா, அதாவது அழகான சுன்னா என்று இருக்கின்றது, அழகான ஒரு வழிமுறையை நாங்கள் செய்யலாம், அழகான ஒரு காரியத்தை நாங்கள் ஆரம்பிக்கலாம், இஸ்லாத்திலே வழிகாட்டல் இருக்கின்றது என்று இந்த துண்டை மாத்திரம் எடுத்துக்கொண்டு ஆதாரம் காட்டுவார்கள்.
இந்த துண்டை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அதாவது அழகான சுன்னா என்று இருக்கின்றது, அழகான ஒரு வழிமுறையை நாங்கள் செய்யலாம், அழகான ஒரு காரியத்தை நாங்கள் ஆரம்பிக்கலாம், வழிகாட்டல் இருக்கின்றது என்று இந்த துண்டை மாத்திரம் கொண்டு ஆதாரம் காட்டுவார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, தர்மம் செய்வது என்பது இஸ்லாத்திலே முன் வழிகாட்டல் உள்ள ஒரு வணக்கம், ஒரு இபாதத்.
சகோதரர்களே, தர்மம் செய்வது என்பது இஸ்லாத்திலே முன் வழிகாட்டல் உள்ள ஒரு வணக்கம், ஒரு இபாதத்.
அந்த இபாதத்தை ஒருவர் முன் வந்து செய்கின்றார்.
அந்த இபாதத்தை ஒருவர் முன் வந்து செய்கின்றார்.
உள்ள ஒன்றை ஒருவர் முன் வந்து செய்தால் மக்கள் அந்த சுன்னாவை செய்வதற்கு தயக்கம் காட்டுகின்ற நிலையில், தயக்கம் காட்டுகின்ற நேரத்திலே ஒருவர் முன் வந்து அந்த சுன்னாவை ஆரம்பித்தால் அவருக்குத்தான் அந்த சிறப்பு.
உள்ள ஒன்றை ஒருவர் முன் வந்து செய்தால் மக்கள் அந்த சுண்ணாவை செய்வதற்கு தயக்கம் காட்டுகின்ற நிலையில், நேரத்திலே ஒருவர் முன் வந்து ஆரம்பித்தால் அவருக்கு தான் அந்த சிறப்பு.
நபி அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு தோழரைத்தான் அங்கே புகழ்ந்து அவர்களுக்கான நற்செய்தியை சொன்னார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நபி அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு தோழரைத்தான் அங்கே அவர்களுக்கான நற்செய்தியை சொன்னார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
எனவே இஸ்லாத்திலே முன்மாதிரி இல்லாத, முன் வழிகாட்டல் இல்லாத எந்த ஒரு பிதுஅத்தையும் நாங்கள் அங்கீகரிக்க கூடாது, அங்கீகரிக்க முடியாது.
எனவே இஸ்லாத்திலே முன்மாதிரி இல்லாத, முன் வழிகாட்டல் இல்லாத எந்த ஒரு விதத்தையும் நாங்கள் அங்கீகரிக்க கூடாது, அங்கீகரிக்க முடியாது.
அன்புள்ள சகோதரர்களே, சஹாபாக்கள் மாத்திரமல்ல சஹாபாக்கள் மாத்திரமல்ல அவர்களுக்கு பின்னால் வந்த இமாம்கள், சலஃபு சாலிஹீன்கள் கூட இந்த பிதுஅத்துக்களுக்கு ஒருபொழுதும் ஆதரவு வழங்கவில்லை.
அன்புள்ள சகோதரர்களே, சஹாபாக்கள் மாத்திரமல்ல, சஹாபாக்கள் மாத்திரமல்ல, அவர்களுக்கு பின்னால் வந்த இமாம்கள், சாலிஹீன்கள் கூட இந்த பித்அத்துக்களுக்கு ஆதரவு வழங்கவில்லை.
பிதுஅத்துக்களை கண்டித்தார்கள்.
பித்அத்துக்களை கண்டித்தார்கள்.
இஸ்லாத்தில் இல்லாத நூதன அனுஷ்டானங்கள் சமூகத்திலே அரங்கேறுகின்ற பொழுது அவற்றை கண்டித்தார்கள், அவற்றை அந்த மக்களுக்கு சுட்டி காட்டுகின்றார்கள்.
இல்லாத நூதன அனுஷ்டானங்கள் அரங்கேறுகின்ற பொழுது அவற்றை கண்டித்தார்கள், அவற்றை அந்த மக்களுக்கு சுட்டிக்காட்டுகின்றார்கள்.
ஒரு முறை இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு சாதாரண அறிஞர் கிடையாது, அல்லாமத்துல் மதீனா, மதீனாவுடைய அறிஞர் என்ற சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்பட்ட ஹதீஸ் துறையிலே மிகவும் ஆழமான அறிவு ஞானம் உள்ள இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கின்றார், இமாம் அவர்களே, நான் ஹஜ் அல்லது உம்ராவுக்கு செல்வதற்காக இஹ்ராம் கட்டுவதாக இருந்தால் மஸ்ஜிது நபவியிலிருந்து கட்டுவதா அல்லது மதீனாவுடைய எல்லை துல்ஹுலைஃபாவில் இருந்து கட்டுவதா என்று கேட்ட பொழுது இமாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நீங்கள் துல்ஹுலைஃபாவுக்கு சென்றுதான் இஹ்ராத்தை கட்ட வேண்டும், இஹ்ராத்துடைய நியத்தை வைக்க வேண்டும், மஸ்ஜித் நபவியில் இருந்து அல்ல என்று சொன்ன பொழுது அவர் சொல்லுகின்றார், இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் துல்ஹுலைஃபா என்ற இடத்தை விட மஸ்ஜிது நபவி, நபிகளாருடைய பள்ளிவாசல் எனக்கு விருப்பத்திற்குரிய இடம், அந்த இடத்திலிருந்து நான் கட்டப் போகின்றேன், இஹ்ராத்துடைய நியத்தை வைக்கப் போகின்றேன் என்று சொன்ன பொழுது அல் குர்ஆனிய வசனத்தை இமாம் அவர்கள் அந்த தோழருக்கு நினைவுபடுத்துகின்றார்கள்.
ஒரு முறை இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சாதாரண அறிஞர் கிடையாது, அல்லாமத்துல் மதீனா, மதீனாவுடைய அறிஞர் என்ற சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்பட்ட துறையிலே மிகவும் ஆழமான அறிவு ஞானம் உள்ள இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கின்றார், இமாம் அவர்களே, நான் செல்வதற்காக இருந்தால் நபவியிலிருந்து கட்டுவதா அல்லது மதீனாவுடைய எல்லை துல்ஹுலைஃபாவில் கட்டுவதா என்று கேட்ட பொழுது இமாம் அவர்கள் சொல்கின்றார்கள், துல்ஹுலைஃபாவுக்கு சென்றுதான் இஹ்ராத்தை கட்ட வேண்டும், இஹ்ராத்துடைய நியத்தை வைக்க வேண்டும், இருந்து அல்ல சொன்ன பொழுது சொல்கின்றார், இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் விட நபவி நபிகளாருடைய பள்ளிவாசல் விருப்பத்திற்குரிய இடம், இருந்து நான் கட்டப் போகின்றேன், இஹ்ராத்துடைய நியத்தை வைக்கப் போகின்றேன் என்று சொன்ன பொழுது குர்ஆனிய வசனத்தை இமாம் அவர்கள் அந்த நினைவுபடுத்துகின்றார்கள்.
ஃபல் யஹ்தரில் லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி அன் துஸீபஹும் ஃபித்னா அவ் யுஸீபஹும் அதாபுன் அலீம்.
வல்லதீன அம்ரிஹி யுஸீபஹும் ஃபித்னா யுஸீபஹும் அஸாபுன் அலீம்.
அல்லாஹ்வுடைய தூதரின் கட்டளைக்கு யாரெல்லாம் முரணாக செய்கின்றார்களோ யாரெல்லாம் முரணாக செய்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு சோதனை வருவதையும் அல்லது வேதனையூட்டக்கூடிய தண்டனை அவருக்கு கிடைப்பதையும் அவர் எச்சரிக்கையோடு புரிந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வசனத்தை அந்த தோழருக்கு சொல்லுகின்றார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதரின் கட்டளைக்கு யாரெல்லாம் முரணாக செய்கின்றார்களோ, யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு சோதனை வருவதையும் அல்லது வேதனை தண்டனை அவருக்கு கிடைப்பதையும் அவர் எச்சரிக்கையோடு புரிந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வசனத்தை அந்த தோழருக்கு சொல்லுகின்றார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, நல்ல நோக்கத்தோடு இன்றைக்கு பித்அத்துக்களை செய்யக்கூடியவர்களிடத்திலே சென்று நீங்கள் என்ன நோக்கத்தோடு இந்த பித்அத்துக்களை செய்கின்றீர்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் நல்ல நோக்கத்தோடு தான் செய்கின்றோம்.
அன்புள்ள சகோதரர்களே, நல்ல நோக்கத்தோடு இன்றைக்கு சென்று நீங்கள் என்ன நோக்கத்தோடு இந்த பித்அத்துக்களை செய்கின்றீர்கள் என்று கேட்டால் சொல்லுவார்கள், நாங்கள் நல்ல நோக்கத்தோடு தான் செய்கின்றோம்.
அங்கே அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே சொன்னார்களே, அந்த தாபீன்கள் கூட்டு திக்ரு மஜ்லிஸ்களை செய்து கொண்டிருந்த அந்த தாபீன்கள் நல்ல நோக்கத்தோடு செய்தார்களே, இருந்தாலும் அங்கீகாரம் அவர்களுக்கு இஸ்லாத்திலே கிடையாது.
அவர்களிடத்திலே சொன்னார்களே, அந்த தாபீன்கள் செய்து கொண்டிருந்த அந்த தாபீன்கள் நல்ல நோக்கத்தோடு செய்தார்களே, அங்கீகாரம் கிடையாது.
அதே போன்றுதான் நல்ல நோக்கத்தோடு நாங்கள் என்ன காரியத்தை செய்தாலும் சரி, இஸ்லாம் வழிகாட்டாத, இஸ்லாத்திலே முன்னுதாரண முன்மாதிரி இல்லாத எந்த ஒரு காரியத்தை நாங்கள் அரங்கேற்றினாலும் நிச்சயமாக அதற்கு இஸ்லாத்திலே அங்கீகாரம் கிடையாது.
அதே போன்றுதான் நல்ல நோக்கத்தோடு நாங்கள் என்ன காரியத்தை செய்தாலும் சரி, இஸ்லாம் வழிகாட்டாத, இஸ்லாத்திலே முன்னுதாரண முன்மாதிரி இல்லாத எந்த ஒரு காரியத்தை நாங்கள் அரங்கேற்றினாலும் நிச்சயமாக அதற்கு இஸ்லாத்திலே அங்கீகாரம் கிடையாது.
அதனால் அந்த காரியத்தை நாங்கள் அங்கீகரிப்பதனால் அல்லது அந்த காரியத்தை நாங்கள் செய்வதனால் நிச்சயமாக எங்களுக்கு நரகம் செல்லக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பதை மிக கவனமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால் அந்த காரியத்தை நாங்கள் அங்கீகரிப்பதனால், அந்த காரியத்தை நாங்கள் செய்வதனால் நிச்சயமாக நரகம் செல்லக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பதை கவனமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு நபித்தோழர் அபூ புர்தா இப்னு நியார் என்ற நபித்தோழர் ஹஜ் பெருநாள் தினத்திலே தன்னுடைய உதுஹியா பிராணியை, ஆட்டை ஹஜ் பெருநாள் தொழுகைக்கு முன்னால் அறுக்கின்றார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, காலத்திலே நபித்தோழர் நபித்தோழர் தினத்திலே தன்னுடைய உதுஹியா பிராணியை, ஆட்டை தொழுகைக்கு முன்னால் அறுக்கின்றார்கள்.
ஹஜ் பெருநாளுடைய தொழுகைக்கு பிறகுதான் அந்த உதுஹியா பிராணி அறுக்கப்பட வேண்டும் என்பது சுன்னாவிலே சொல்லப்பட்ட வழிகாட்டல்.
பிறகுதான் அந்த உதுஹியா பிராணி அறுக்கப்பட வேண்டும் என்பது சுன்னாவிலே சொல்லப்பட்ட வழிகாட்டல்.
அதற்கு புறம்பாக தொழுகைக்கு முன்னால் அறுக்கின்றார்கள்.
அதற்கு புறம்பாக தொழுகைக்கு முன்னால் அறுக்கின்றார்கள்.
அறுத்துவிட்டு தொழுகை முடிந்ததும் நபிகளாரை அழைத்துக் கொண்டு அந்த மாமிசத்தை நபி அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள்.
அறுத்துவிட்டு தொழுகை முடிந்து நபிகளாரை அழைத்துக் கொண்டு அந்த மாமிசத்தை நபி அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள்.
நபி அவர்கள் கேட்கின்றார்கள், தோழரே, நீங்கள் இதை எப்பொழுது அறுத்தீர்கள் என்று.
நபி அவர்கள் கேட்கின்றார்கள், தோழரே, நீங்கள் எப்பொழுது அறுத்தீர்கள் என்று.
அவர் சொல்லுகின்றார், அல்லாஹ்வின் தூதரே, தொழுகைக்கு முன்னால் நான் அறுத்து விட்டேன், தொழுகைக்கு முன்னால் நான் அறுத்து விட்டேன்.
தூதரே, தொழுகைக்கு முன்னால் நான் அறுத்து விட்டேன், தொழுகைக்கு முன்னால் நான் அறுத்து விட்டேன்.
ஏனென்றால் என்னுடைய உதுஹியாதான் முதலாவது அறுக்கப்பட வேண்டும்.
ஏனென்றால் உதுஹியாதான் முதலாவது அறுக்கப்பட வேண்டும்.
இபாதத்தை செய்வதில் நான் முந்திக் கொள்ள வேண்டும், இந்த வணக்கத்தை இந்த வருடம் நான் தான் முதலாவது செய்ய வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தில் தொழுகைக்கு முன்னால் நான் அறுத்து விட்டேன் என்று சொன்ன பொழுது நபி அவர்கள் நல்ல எண்ணத்திற்கு மாத்திரம் அங்கீகாரம் கொடுக்கவில்லை.
இபாதத்தை செய்வதில் நான் முந்திக் கொள்ள வேண்டும், இந்த வணக்கத்தை செய்ய வேண்டும் அந்த ஆர்வத்தில் தொழுகைக்கு முன்னால் நான் அறுத்து விட்டேன் என்று சொன்ன பொழுது அவர்கள் நல்ல எண்ணத்திற்கு மாத்திரம் அங்கீகாரம் கொடுக்கவில்லை.
உடனே அந்த தோழரை பார்த்து சொன்னார்கள், ஷாத்துக்க ஷாத்து லஹ்மின், உங்களுடைய இந்த ஆடு இருக்கின்றதே, இந்த அறுப்பு பிராணி இருக்கின்றதே, சாதாரணமாக நீங்கள் மாமிசத்திற்காக வேண்டி அறுக்கக்கூடிய அந்த பிராணியாகத்தான் இது கருதப்படுமே ஒழிய உதுகியாவிலே இது சேராது என்று சொல்லிவிட்டு அதற்கு பதிலாக இன்னொரு ஆட்டை நீங்கள் இப்பொழுது தொழுகைக்கு பின்னால் அறுக்க வேண்டும் என்று அந்த தோழருக்கு வழிகாட்டினார்கள்.
உடனே அந்த தோழரை பார்த்து சொன்னார்கள், லஹ்மின், உங்களுடைய இந்த ஆடு இருக்கின்றதே, இந்த அறுப்பு பிராணி இருக்கின்றதே, சாதாரணமாக நீங்கள் மாமிசத்திற்காக வேண்டி அறுக்கக்கூடிய அந்த பிராணியாக கருதப்படுமே ஒழிய உறுதியாக சேராது என்று சொல்லிவிட்டு அதற்கு பதிலாக இன்னொரு ஆட்டை நீங்கள் இப்பொழுது தொழுகைக்கு முன்னால் அறுக்க வேண்டும் என்று அந்த தோழருக்கு வழிகாட்டினார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, நல்ல நோக்கத்தோடு நாங்கள் செய்வதால் மாத்திரம் ஒரு இபாதத்து அங்கீகாரம் பெறாது.
அன்புள்ள சகோதரர்களே, நல்ல நோக்கத்தோடு நாங்கள் செய்வதால் மாத்திரம் ஒரு இபாதத்து அங்கீகாரம் பெறாது.
சுன்னாவிலே வழிகாட்டல் இருக்க வேண்டும், நபிகளாருடைய சுன்னாவிலே வழிகாட்டல் இருக்க வேண்டும்.
வழிகாட்ட வேண்டும், வழிகாட்ட வேண்டும்.
எங்களுக்கு மத்தியிலே சமூகத்திலே இப்படியான ஒரு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அந்த நேரத்திலே குர்ஆன் என்ன தீர்வை சொல்லுகின்றது, சுன்னா என்ன வழிகாட்டலை நமக்கு வழங்குகின்றது என்பதை நாங்கள் பார்த்து அந்த சுன்னாவை திருப்தியோடு ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் நாங்கள் மூமின்களாக முடியாது.
எங்களுக்கு மத்தியிலே சமூகத்திலே இப்படியான ஒரு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அந்த நேரத்திலே குர்ஆன் என்ன தீர்ப்பை சொல்லுகின்றது, என்ன வழிகாட்டலை நமக்கு வழங்குகின்றது என்பதை நாங்கள் பார்த்து அந்த சுன்னாவை திருப்தியோடு ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் நாங்கள் மூமின்களாக முடியாது.
அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா சஜர பைனஹும் சும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜன் மிம்மா கதைத வயுஸல்லிமு தஸ்லீமா.
அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும் சும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜன் மிம்மா கதைத வயுஸல்லிமு தஸ்லீமா.
அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக மூமினாக முடியாது.
தூதரே, ஆணையாக யார் தெரியுமா?
யார் தெரியுமா? அவர்களுக்கு மத்தியிலே ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால், ஏதாவது ஒரு பிணக்கு ஏற்பட்டால், இது சுன்னத்தா பிதுஅத்தா என்ற ஒரு பிரச்சனை ஏற்பட்டால், உங்களிடத்திலே வந்து உங்களை நீதிபதியாக ஆக்கி நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பை அவர்கள் உளமாற ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும், திருப்தியோடு ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் அவர்கள் மூமின்களாக முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான்.
அவர்களுக்கு மத்தியிலே ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால், ஏதாவது ஒரு பிணக்கு ஏற்பட்டால், ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் உங்களிடத்திலே வந்து உங்களை நீதிபதியாக ஆக்கி நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பை உளமாற ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும், திருப்தியோடு ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் அவர் முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான்.
அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகளில் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கின்றது.
போதனைகளில் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு இருக்கின்றது.
அல்லாஹ்வுடைய தூதரின் வழிகாட்டலில் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கின்றது.
அல்லாஹ்வுடைய தூதரின் வழிகாட்டலில் எங்களுடைய இருக்கின்றது.
அந்த தீர்வை திருப்தியோடு நாங்கள் ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் நாங்கள் மூமின்களாக முடியாது என்று அல் குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகின்றது.
அந்த தீர்வை திருப்தியோடு நாங்கள் ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் நாங்கள் மூமின்களாக முடியாது என்று அல் குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகின்றது.
அதே போன்று அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே இன்றைக்கு இபாதத்துக்களில் மாத்திரமல்ல, வணக்க வழிபாடுகளில் மாத்திரமல்ல, இன்றைக்கு அக்கீதாவிலும் கூட இஸ்லாத்தின் அடிப்படை நம்பிக்கை, இஸ்லாத்தின் மூல மந்திரம் இந்த அக்கீதாவிலும் கூட இன்றைக்கு பித்அத்துக்கள் சர்வசாதாரணமாக அரங்கேறி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம்.
அதே போன்று அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே இன்றைக்கு இபாதத்துக்களில் மாத்திரமல்ல, வழிபாடுகளில் மாத்திரமல்ல, இன்றைக்கு அகீதாவிலும் கூட இஸ்லாத்தின் அடிப்படை நம்பிக்கை, இஸ்லாத்தின் மூல மந்திரம் இந்த அகீதாவிலும் கூட இன்றைக்கு பித்அத்துக்கள் சாதாரணமாக அரங்கேறிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம்.
அதாவது குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இஸ்லாமிய வரலாற்றிலே, இஸ்லாமிய அக்கீதாவிலே வழி தவறியவர்கள் இந்த அல் அஸ்மா வ சிஃபாத் என்ற அல்லாஹ்வுடைய நாமங்கள் பண்புகளில் தான் வழி தவறி சென்றார்கள்.
அதாவது குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இஸ்லாமிய வரலாற்றிலே, இஸ்லாமிய அகீதாவிலே வழி தவறியவர்கள் இந்த அல் அஸ்மா வ சிஃபாத் என்ற அல்லாஹ்வுடைய நாமங்கள் பண்புகளில் தான் வழி தவறி சென்றார்கள்.
அவர்களில் அதாவது அல்லாஹ்வுடைய பண்புகளை நிராகரித்தவர்கள் அல்லது அல்லாஹ்வுடைய பண்புகளுக்கு மாற்று விளக்கங்களை கொடுத்தவர்கள்.
அவர்களில் அதாவது அல்லாஹ்வுடைய பண்புகளை நிராகரித்தவர்கள் அல்லது அல்லாஹ்வுடைய பண்புகளுக்கு மாற்று விளக்கங்களை கொடுத்தவர்கள்.
உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான், அர் ரஹ்மானு அலல் அர்சிஸ்தவா, ரஹ்மான் அரிசின் மீது உயர்ந்து விட்டான், ரஹ்மான் அரிசின் மீது உயர்ந்து விட்டான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான்.
இருந்தால் பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான், ரஹ்மானு அலல் இஸ்தவா, ரஹ்மான் அரிசின் மீது உயர்ந்து விட்டான், ரஹ்மான் அரிசின் மீது உயர்ந்து விட்டான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்.
எனவே இங்கே உயர்ந்து விட்டான், உயர்வு என்பது அல்லாஹ்வுக்கு பொருத்தமில்லாத பண்பு, மனிதர்களும் உயர்கின்றார்கள்.
எனவே இங்கே உயர்ந்து விட்டான். உயர்வு என்பது அல்லாஹ்வுக்கு பொருத்தமில்லாத பண்பு.
எனவே அங்கே உயர்ந்து விட்டான் என்ற அந்த சொல்லுக்கு இஸ்தௌலா, ஆக்கிரமித்தான், அதிகாரம் செலுத்துகின்றான் என்ற ஒரு பிழையான விளக்கத்தை கொடுக்கின்றார்கள்.
உயர்கின்றார்கள். அங்கே உயர்ந்து விட்டான் என்ற அந்த சொல்லுக்கு இஸ்தௌலா, ஆக்கிரமித்தான், அதிகாரம் செலுத்துகின்றான் என்ற ஒரு பிழையான விளக்கத்தை கொடுக்கின்றார்கள்.
அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, அல்லாஹ்வும் உம்முடைய ரப்பும் மலக்குமார்களும் அணி அணியாக வருவார்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வசனத்திற்கு வஜா ரப்புக, உம்முடைய ரப்பு வருவான் என்றால் ரப்பு வருவதில்லை, வஜா அம்ரு ரப்பிக்க, உம்முடைய ரப்பின் கட்டளை தான் வரும் என்று பிழையான விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா வஜா ரப்புக வல் மலக்கு சஃபா, அல்லாஹ் உம்முடைய ரப்பும் மலக்குமார்களும் அணியாக வருவார்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வசனத்திற்கு வஜா ரப்புக, உம்முடைய ரப்பு வருவான் என்றால் ரப்பு வருவதில்லை, வஜா அம்ரு ரப்பிக, உம்முடைய ரப்பின் கட்டளை தான் வரும் என்று பிழையான விளக்கங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைக்கு அல்லாஹ்வுடைய பண்புகளுக்கு பிழையான விளக்கங்களையும் அல்லது அவற்றை முழுமையாக மறுக்கக்கூடிய நடவடிக்கைகளையும் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த அக்கீதாவிலே பித்அத்துக்கள் அரங்கேறிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
இன்றைக்கு அல்லாஹ்வுடைய பண்புகளுக்கு பிழையான விளக்கங்களையும் அல்லது அவற்றை முழுமையாக மறுக்கக்கூடிய நடவடிக்கைகளையும் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த அகீதாவிலே பித்அத்துக்கள் அரங்கேறிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
அன்புள்ள சகோதரர்களே, இப்படியான பித்அத்துக்களை நாங்கள் ஒரு பொழுதும் அங்கீகரிக்க முடியாது.
அன்புள்ள சகோதரர்களே, இப்படியான பித்அத்துக்களை நாங்கள் ஒரு பொழுதும் அங்கீகரிக்க முடியாது.
ஏன்?
ஏன்?
இது இஸ்லாத்தின் அடிப்படை நம்பிக்கை, இஸ்லாத்தின் மூல மந்திரத்தையே பாதிக்கக்கூடிய பித்அத்துக்கள்.
இது இஸ்லாத்தின் அடிப்படை நம்பிக்கை, மூல மந்திரத்தையே பாதிக்கக்கூடிய பித்அத்துக்கள்.
ஒரு மனிதனிடத்திலே அக்கீதாவிலே சரிவு ஏற்படக்கூடாது, அக்கீதாவிலே அவனிடத்திலே ஆட்டம் காணப்படக்கூடாது, அவனுடைய அக்கீதா ஆட்டம் காணக்கூடாது.
ஒரு மனிதனிடத்திலே அகீதாவிலே சரிவு ஏற்படக்கூடாது, அகீதாவிலே அவனிடத்திலே ஆட்டம் காணப்படக்கூடாது, அகீதா ஆட்டம் காணக்கூடாது.
அக்கீதாவிலே அவனுக்கு உறுதி இருக்க வேண்டும், அக்கீதா மிக தெளிவாக இருக்க வேண்டும்.
அகீதாவிலே அவனுக்கு உறுதி இருக்க வேண்டும், அகீதா தெளிவாக இருக்க வேண்டும்.
இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம், குர்ஆன் சுன்னாவுக்கு முரணான குர்ஆன் சுன்னாவுக்கு முரணான அதாவது சமூகத்துக்கு மத்தியிலே, குர்ஆன் சுன்னாவுக்கு வெளியே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே இன்றைக்கு பிழையான ஒரு அக்கீதா ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம், குர்ஆன் சுன்னாவுக்கு முரணான குர்ஆன் சுன்னாவுக்கு முரணான, அதாவது சமூகத்துக்கு மத்தியிலே, குர்ஆன் வெளியே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே இன்றைக்கு பிழையான அகீதா ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
அல் அகீதத்துல் அஷ்அரியா, அஷ்அரியா அகீதா என்ற ஒரு பிழையான அகீதா இன்றைக்கு அவர்களுக்கு மத்தியிலே ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றது.
அஷ்அரியா, அஷ்அரியா அகீதா என்ற ஒரு அகீதா இன்றைக்கு அவர்களுக்கு மத்தியிலே ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றது.
அவர்களுடைய அரபு மதரசாக்களில் இன்றைக்கு பாடத்திட்டமாக அந்த அஷ்அரியா அகீதாவை சொல்லக்கூடிய கிதாபுகள் பாடத்திட்டத்திலே போடப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
அவர்களுடைய அரபு மதரசாக்களில் பாடத்திட்டமாக அந்த அஷ்அரியா அகீதாவை சொல்லக்கூடிய கிதாபுகள் பாடத்திட்டத்திலே போடப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
இந்த கிதாபுகள், இந்த அகீதாவை நாங்கள் உற்று நோக்கினால் அல்லாஹ்வுடைய பண்புகளை, அல்லாஹ்வுடைய பண்புகளுக்கு பிழையான விளக்கங்களை கொடுக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய பண்புகளை முற்றாக மறுக்கக்கூடிய வீணான வாதங்களையும் சந்தேகங்களையும் ஏற்படுத்தி மக்களை திசை திருப்பக்கூடிய அளவுக்கு நச்சு கருத்துக்கள் நிறைந்த ஒரு அகீதாவாக இந்த அஷரியா அகீதா இருக்கின்றது.
கிதாபுகள் இந்த அகீதாவை நாங்கள் நோக்கினால் அல்லாஹ்வுடைய பண்புகளை, அல்லாஹ்வுடைய பண்புகளுக்கு பிழையான விளக்கங்களை கொடுக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய பண்புகளை வாதங்களையும் சந்தேகங்களையும் ஏற்படுத்தி மக்களை திசை திருப்பக்கூடிய அளவுக்கு நச்சுக்கருத்துக்கள் நிறைந்த ஒரு அகீதாவாக அகீதா இருக்கின்றது.
அன்புள்ள சகோதரர்களே, இப்படி அகீதாவிலும் பித்அத்துக்கள் இன்றைக்கு அரங்கேறிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
சகோதரர்களே, இப்படி அகீதாவிலும் அரங்கேறிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
எனவே இபாதத்துக்களாக இருந்தாலும் சரி, அல்லது இஸ்லாத்தின் மூல மந்திரம் அகீதாவாக இருந்தாலும் சரி, அதே போன்று வியாபாரங்களாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கல் நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, திருமணம் போன்ற விடயங்களாக இருந்தாலும் சரி, எந்த துறையிலும் இந்த பித்அத்தான நடவடிக்கைகள், இஸ்லாத்திலே முன் வழிகாட்டல் இல்லாத காரியங்கள் அரங்கேறுவதற்கு ஒரு பொழுதும் அனுமதி கிடையாது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
எனவே இபாதத்துகளாக இருந்தாலும் சரி, மூல மந்திரம் அகீதாவாக இருந்தாலும் சரி, அதே போன்று வியாபாரங்களாக இருந்தாலும் சரி, வாங்கல் நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, விடயங்களாக இருந்தாலும் சரி, இந்த துறையிலும் இந்த பித்அத்தான நடவடிக்கைகள், இஸ்லாத்திலே முன் வழிகாட்டல் இல்லாத காரியங்கள் அரங்கேறுவதற்கு ஒரு பொழுதும் கிடையாது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
கொடுக்கல் வாங்கல்களிலும் இன்றைக்கு பிழையான நடவடிக்கைகள், அதாவது ஒரு பாவத்திலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சில மாற்று வழிகளை மக்களாக ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார்கள்.
வாங்கல்களிலும் நடவடிக்கை, அதாவது ஒரு பாவத்திற்கு தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சில மாற்று வழிகளை மக்களாக ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார்கள்.
இஸ்லாத்திலே வழிகாட்டல் கிடையாது.
இஸ்லாத்திலே வழிகாட்டல் கிடையாது.
இஸ்லாம் அப்படியான அணுகுமுறைகளை அங்கீகரிக்கவில்லை.
அப்படியான அணுகுமுறைகளை அங்கீகரிக்கவில்லை.
அப்படியான மாற்று அணுகுமுறைகளை இன்றைக்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றார்கள்.
அப்படியான மாற்று அணுகுமுறைகளை இன்றைக்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றார்கள்.
திருமணத்தை எடுத்துக்கொண்டால், திருமணவியலை எடுத்துக்கொண்டால், அந்த திருமண துறையிலும் இன்றைக்கு பிழையான நடவடிக்கைகள், விதத்தான காரியங்கள் சர்வசாதாரணமாக அரங்கேறிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
திருமணத்தை எடுத்துக்கொண்டால், திருமணவியலை எடுத்துக்கொண்டால் அந்த திருமணத்துறையிலும் இன்றைக்கு நடவடிக்கைகள், காரியங்கள் சர்வசாதாரணமாக அரங்கேறி பார்க்கின்றோம்.
அன்புள்ள சகோதரர்களே, எனவே இந்த உலகத்திலே முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாங்கள் முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாங்கள் உள்ளதை பின்பற்றுகின்ற காரியம் கடமைதான் நமக்கு இருக்கின்றதை ஒழிய புதிதாக உருவாக்குவதற்கும் புதிதாக உருவாக்கப்பட்டதை செய்வதற்கும் அங்கீகாரம், அனுமதி நமக்கு கிடையாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
சகோதரர்களே, எனவே உலகத்திலே முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாங்கள் முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாங்கள் உள்ளதை பின்பற்றுகின்ற காரியம் கடமைதான் நமக்கு இருக்கின்றதை ஒழிய புதிதாக உருவாக்குவதற்கும் புதிதாக உருவாக்கப்பட்டதை செய்வதற்கும் அங்கீகாரம், அனுமதி கிடையாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால்தான் ஹதீஸ் துறைக்கு மிக பெரும் பங்காற்றிய இமாம் ஜுஹ்ரி அவர்கள் ஒரு அழகான கருத்தை சொல்லுகின்றார்கள்.
அதனால் தான் ஹதீஸ் துறைக்கு மிக பெரும் பங்காற்றிய இமாம் ஸுஹ்ரி அவர்கள் ஒரு அழகான கருத்தை சொல்லுகின்றார்கள்.
மினல்லாஹிர் ரிசாலா வஅலர் ரசூலில் பலாக் வஅலைனா தஸ்லீம்.
ரிசாலா வஅலர் ரசூலில் பலா வஅலைனா தஸ்லீம்.
ரிசாலத், தூதுத்துவம் என்பது, இந்த ரிசாலத் என்பது அல்லாஹ்விடமிருந்து வந்தது.
தூதுத்துவம் என்பது, ரிசாலத் என்பது அல்லாஹ்விடமிருந்து வந்தது.
நபி அவர்கள் அந்த தூதுத்துவத்தை எத்தி வைத்தார்கள், பிரச்சாரம் செய்தார்கள்.
நபி அவர்கள் அந்த பிரச்சாரம் செய்தார்கள்.
அந்த தூதுத்துவத்திற்கு கட்டுப்படுகின்ற கடமைதான் நமக்கு இருக்கின்றது.
அந்த தூதுத்துவத்திற்கு கட்டுப்படுகின்ற கடமைதான் நமக்கு இருக்கின்றது.
கட்டுப்படுகின்ற கடமைதான் நமக்கு இருக்கின்றது.
கட்டுப்படுகின்ற கடமைதான் நமக்கு இருக்கின்றது.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல் குர்ஆன் மிக தெளிவாக பேசுகின்றது.
எனவே அன்புள்ள சகோதரர்களை, அல் குர்ஆன் தெளிவாக பேசுகின்றது.
அல்லாஹ்வுடைய தூதர் மிக தெளிவாக ஹதீஸ்களிலே எங்களுக்கான வழிகாட்டல்களை வழங்கி இருக்கின்றார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் மிக தெளிவாக ஹதீஸ்களிலே எங்களுக்கான வழிகாட்டல்களை வழங்கியிருக்கின்றார்கள்.
எனவே குர்ஆன் சொல்லக்கூடிய போதனைகளை எங்களுடைய மனோ இச்சைக்காக வேண்டி நாங்கள் அவற்றை புறக்கணிக்க முடியாது.
எனவே குர்ஆன் சொல்லக்கூடிய போதனைகளை எங்களுடைய மனோ இச்சைக்காக வேண்டி நாங்கள் அவற்றை புறக்கணிக்க முடியாது.
மனோ இச்சைக்காக வேண்டி நாங்கள் அவற்றுக்கு மாற்று விளக்கங்களை கொடுக்க முடியாது.
மனோ இச்சைக்காக வேண்டி நாங்கள் அவற்றுக்கு மாற்று விளக்கங்களை கொடுக்க முடியாது.
மாற்று மதத்தினர்கள் கேட்கின்றார்களே என்ற காரணத்திற்காக வேண்டி, அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல் குர்ஆனிய வசனங்களுக்கு பிழையான விளக்கங்களை நாங்கள் கற்பிக்க கூடாது.
மாற்று மதத்தினர்கள் கேட்கின்றார்களே என்ற காரணத்திற்காக வேண்டி, அவர்களை வேண்டும் என்பதற்காக வேண்டி குர்ஆனிய வசனங்களுக்கு பிழையான விளக்கங்களை நாங்கள் கூடாது.
அந்த அதிகாரத்தை அல்லாஹ் நமக்கு தரவில்லை.
அதிகாரத்தை தரவில்லை.
அப்படி நாங்கள் சூட்டினால் மறுமையில் நாங்கள் நரகத்தின் சொந்தக்காரர்களாக மாறிவிடுவோம் என்று இஸ்லாம் பயங்கரமாக எச்சரிக்கை செய்கின்றது.
அப்படி நாங்கள் சூட்டினால் மறுமையில் நாங்கள் நரகத்தின் சொந்தக்காரர்களாக மாறிவிடுவோம் என்று பயங்கரமாக எச்சரிக்கை செய்கின்றது.
அதே போன்று நபிகளாருடைய போதனைகள், நபிகளாருடைய வழிகாட்டல்கள், நபிகளாருடைய தீர்வுகள், நபிகளாருடைய சுன்னாக்கள் எங்களுடைய புத்திக்கு முரணாக இருந்தாலும் சரி, அன்புள்ள சகோதரர்களை, ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லுகின்றேன்.
அதே போன்று நபிகளாருடைய போதனைகள், நபிகளாருடைய வழிகாட்டல்கள், நபிகளாருடைய தீர்வுகள், நபிகளாருடைய சுன்னாக்கள் எங்களுடைய புத்திக்கு முரணாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லுகின்றேன்.
அதாவது நாங்கள் சாப்பிட்டதற்கு பிறகு இஸ்லாம் எங்களுக்கு காட்டக்கூடிய ஒரு அழகான வழிமுறைதான் விரல்களை அப்படியே நாங்கள் சூப்பி சாப்பிட வேண்டும்.
அதாவது நாங்கள் சாப்பிட்டதற்கு பிறகு இஸ்லாம் எங்களுக்கு அழகான வழிமுறைதான் விரல்களை எப்படி நாங்கள் சாப்பிட வேண்டும்.
அப்படியான ஒரு சுண்ணாவை எங்களுக்கு இஸ்லாம் வழிகாட்டுகின்றது.
சுண்ணாவை இஸ்லாம் வழிகாட்டுகின்றது.
இந்த சுண்ணாவை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துவதற்கு மக்கள் முன்வருகின்ற விகிதம் மிக குறைவாக இருக்கின்றது.
இந்த சுண்ணாவை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துவதற்கு முன் வருகின்ற விகிதம் மிக குறைவாக இருக்கின்றது.
குறிப்பாக விருந்தோம்பல்களுக்கு நாங்கள் சென்றால், மாற்று மதத்தினர்களோடு நாங்கள் இருந்தால் அந்த சந்தர்ப்பங்களில் நாங்கள் அந்த சுண்ணாவை நடைமுறைப்படுத்துவதற்கு தயங்குகின்றோம்.
குறிப்பாக விருந்தோம்பல்களுக்கு நாங்கள் சென்றால், மாற்று மதத்தினர்களோடு நாங்கள் இருந்தால் சந்தர்ப்பங்களில் நாங்கள் அந்த சுண்ணாவை நடைமுறைப்படுத்துவதற்கு தயங்குகின்றோம்.
காரணம், நாகரிகம் தெரியாதவன் என்று எங்களை அவர்கள் விமர்சித்து விடுவார்களோ, எங்களை தவறாக எடை போட்டு விடுவார்களோ என்று சுண்ணாவை புறக்கணிக்கக்கூடிய அந்த நிலைக்கு நாங்கள் செல்லுகின்றோம்.
காரணம், நாகரிகம் தெரியாதவன் என்று எங்களை அவர்கள் விடுவார்களோ, எங்களை தவறாக எடை போட்டு விடுவார்களோ என்று சுண்ணாவை புறக்கணிக்கக்கூடிய அந்த நிலைக்கு நாங்கள் செல்லுகின்றோம்.
அன்புள்ள சகோதரர்களே, எங்களுடைய பகுத்தறிவு ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் சரி, மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாகவே எங்களை விமர்சித்தாலும் சரி, சுண்ணாவை நாங்கள் நிலைநாட்ட வேண்டும், சுண்ணாவை கடைபிடிக்க வேண்டும், சுண்ணாவை நாங்கள் புறக்கணிக்க கூடாது.
அன்புள்ள சகோதரர்களே, எங்களுடைய பகுத்தறிவு ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் சரி, மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக எங்களை விமர்சித்தாலும் சரி, சுண்ணாவை நாங்கள் நிலைநாட்ட வேண்டும், சுண்ணாவை கடைபிடிக்க வேண்டும், சுண்ணாவை நாங்கள் புறக்கணிக்க கூடாது.
சுண்ணாவை புறக்கணித்தால் அந்த இடத்தில் ஒரு பிதுஅத்தான காரியம் எங்களை ஆக்கிரமித்து சுண்ணாவை விட்டு எங்களை திசை திருப்பக்கூடிய அந்த மோசமான நிலை நமக்கு ஏற்படும் என்பதை மிக எச்சரிக்கையோடு புரிந்து கொள்ள வேண்டும்.
சுண்ணாவை புறக்கணித்தால் அந்த இடத்தில் ஒரு வித்தியாசமான காரியம் எங்களை ஆக்கிரமித்து சுண்ணாவை விட்டு எங்களை திசை திருப்பக்கூடிய அந்த மோசமான நிலை நமக்கு ஏற்படும் என்பதை எச்சரிக்கையோடு புரிந்து கொள்ள வேண்டும்.
கடைசியாக அன்புள்ள சகோதரர்களே, ஒரே ஒரு எச்சரிக்கையை மாத்திரம் சொல்லி முடித்துக் கொள்கின்றேன்.
கடைசியாக அன்புள்ள சகோதரர்களே, ஒரே ஒரு எச்சரிக்கையை மாத்திரம் சொல்லி முடித்துக் கொள்கின்றேன்.
யாரெல்லாம் இந்த உலகத்திலே இஸ்லாம் வழிகாட்டாத பிதுஅத்தான காரியங்களை செய்கின்றார்களோ, நூதனமான அனுஷ்டானங்களை செய்கின்றார்களோ, இவர்களுடைய மறுமை நிலையை பற்றி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரபல்யமான ஹதீஸிலே மிக பயங்கரமான ஒரு எச்சரிக்கையை சொல்லி இருக்கின்றார்கள்.
யாரெல்லாம் இந்த உலகத்திலே இஸ்லாம் வழிகாட்டாத வித்தியாசமான காரியங்களை செய்கின்றார்களோ, நூதனமான அனுஷ்டானங்களை செய்கின்றார்களோ, அவர்களுடைய வறுமை நிலையை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரபலமான ஹதீஸிலே பயங்கரமான ஒரு எச்சரிக்கையை சொல்லியிருக்கின்றார்கள்.
மறுமை நாளில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நபிகளாருக்கு அன்பளிப்பாக அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஹவுதுல் கௌசர் என்ற அந்த நீர் தடாகத்திலே நீர் அருந்துவதற்காக மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருப்பார்கள்.
மறுமை நாளில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நபிகளாருக்கு அன்பளிப்பாக அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய கௌசர் என்ற நீர் தடாகத்திலே நீர் அருந்துவதற்காக மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருப்பார்கள்.
அந்த நேரத்திலே ஒரு சாராருக்கு தடை போடப்படும், ஒரு சாராருக்கு தடை போடப்படும்.
அந்த நேரத்திலே ஒரு சாராருக்கு தடை போடப்படும், ஒரு சாராருக்கு தடை போடப்படும்.
அந்த நேரத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மின்னி வமின் உம்மத்தி, என்னை சார்ந்தவர்கள், என்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று அந்த மக்களுக்காக குரல் கொடுப்பார்கள்.
அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மின்னி வமின் உம்மத்தி, என்னை சார்ந்தவர்கள், என்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று அந்த மக்களுக்காக குரல் கொடுப்பார்கள்.
அந்த நேரத்திலே நபி அவர்களுக்கு சொல்லப்படும், யா முஹம்மத் இன்னக லா தத்ரி மா அஹ்தசு பஅதக, உங்களுக்கு பிறகு உங்களுடைய மார்க்கத்தில் நீங்கள் வழிகாட்டாத காரியங்களை எப்படியெல்லாம் அவர்கள் செய்தார்கள், நூதனமான அனுஷ்டானங்களை அவர்கள் எப்படியெல்லாம் அரங்கேற்றினார்கள் என்று முகம்மதே உங்களுக்கு தெரியாது.
அந்த நேரத்திலே நபி அவர்களுக்கு சொல்லப்படும், யா முஹம்மத் இன்னக லா தத்ரி மா அஹ்தஸு பஅதக, உங்களுக்கு பிறகு உங்களுடைய மார்க்கத்தில் நீங்கள் வழிகாட்டாத காரியங்களை எப்படியெல்லாம் அவர்கள் செய்தார்கள், நூதனமான அனுஷ்டானங்களை அவர்கள் எப்படியெல்லாம் அரங்கேற்றினார்கள் என்று முஹம்மதே உங்களுக்கு தெரியாது.
அதனால்தான் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடையாது.
அதனால்தான் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடையாது.
அந்த தடாகத்தில் ஒரு முறை நீர் அருந்தினால் அவருக்கு தாகமே ஏற்படாது.
அந்த தடாகத்தில் ஒரு முறை நீர் அருந்தினால் தாகமே ஏற்படாது.
அப்படியான மதுரமான நீர், அந்த நீர் அருந்துகின்ற பாக்கியம் பிதுஅத்து செய்யக்கூடியவர்களுக்கு கிடையாது என்று நபி அவர்களுக்கு பதில் சொல்லப்படும்.
அப்படியான மதுரமான நீர், அந்த நீர் அருந்துகின்ற பாக்கியம் பித்அத் செய்யக்கூடியவர்களுக்கு கிடையாது என்று நபி அவர்களுக்கு சொல்லப்படும்.
அந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஹ்கன் சுஹ்கன் லிமன் பத்தல பஅதி, எனக்கு பிறகு என்னுடைய மார்க்கத்தை யாரெல்லாம் மாற்றி அமைத்தார்களோ, அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும், அவர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லானத்து செய்வார்கள்.
அந்த நேரத்தில் அவர்கள் சுஹ்கன் லிமன் பத்தல பஅதி, பிறகு மார்க்கத்தை யாரெல்லாம் மாற்றி அமைத்தார்களோ, அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும், அவர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று செய்வார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, எனவே இந்த பித்அத்துக்களை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும்.
சகோதரர்களே, எனவே இந்த பிதுஅத்துக்களை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும்.
நபி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மார்க்கம் வழிகாட்டாத ஒரு காரியத்தை நீங்களாக புதிதாக உருவாக்கினால் நிச்சயமாக அது நிராகரிக்கப்படும், அது செல்லுபடி அற்றது என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள்.
நபி அவர்கள் சொன்னார்கள், மார்க்கம் வழிகாட்டாத ஒரு காரியத்தை நீங்கள் புதிதாக உருவாக்கினால் நிச்சயமாக அது நிராகரிக்கப்படும், செல்லுபடி அற்றது என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள்.
எனவே இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சுன்னத்தான காரியங்கள் என்ன, இஸ்லாமிய வழிகாட்டல்கள் என்ன?
எனவே இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சுன்னத்தான காரியங்கள் என்ன, இஸ்லாமிய வழிகாட்டல்கள் என்ன?
குர்ஆனை புரட்டுவோம், சுன்னாவை புரட்டுவோம், சுன்னாக்களை படிப்போம், கற்றுக்கொள்வோம், நடைமுறைப்படுத்துவோம்.
குர்ஆனை புரட்டுவோம், சுன்னாவை புரட்டுவோம், சுன்னாக்களை படிப்போம், கற்றுக்கொள்வோம், நடைமுறைப்படுத்துவோம்.
வஅலைன தஸ்லீம், சுன்னாவுக்கு கட்டுப்படுவதை தவிர வேறு எந்த கடமையும் நமக்கு கிடையாது.
தஸ்லீம், சுன்னாவுக்கு கட்டுப்படுவதை தவிர வேறு எந்த கடமையும் கிடையாது, உருவாக்க அதிகாரம் கிடையாது.
உருவாக்குகின்ற அதிகாரம் நமக்கு கிடையாது. அதே போன்று உருவாக்கப்பட்டதை பின்பற்றுகின்ற அந்த அதிகாரமும் நமக்கு கிடையாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அதே போன்று உருவாக்கப்பட்டதை பின்பற்றுகின்ற அதிகாரமும் கிடையாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு விடயத்திலே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு வழிகாட்டியதற்கு பிறகு, எங்களுக்கு தீர்ப்பு சொன்னதற்கு பிறகு அதிலே மாற்று கருத்து கொள்வதற்கு எந்த மூமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ அதிகாரம் கிடையாது என்று அல் குர்ஆன் தெளிவாக சொல்லுகின்றது.
ஒரு விடயத்திலே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு வழிகாட்டியதற்கு பிறகு, எங்களுக்கு தீர்ப்பு சொன்னதற்கு பிறகு அதிலே மாற்று கருத்து கொள்வதற்கு எந்த மூமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ அதிகாரம் கிடையாது என்று அல் குர்ஆன் தெளிவாக சொல்லுகின்றது.
எனவே குர்ஆனின் போதனைகளை, நபிகளாருடைய சுன்னாவின் போதனைகளை நல்ல முறையிலே கற்றுக்கொள்வோம், நடைமுறைப்படுத்துவோம், சுன்னாக்களை அரங்கேற்றுவோம், சுன்னாவுக்காக நாங்கள் உதவி செய்வோம், நபி அவர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக சுன்னாவை கடைசி வரைக்கும், மரணிக்கின்ற வரைக்கும் சுன்னாவின் பக்கம் நாங்கள் நிற்போம்.
எனவே குர்ஆனின் போதனைகளை, நபிகளாருடைய போதனைகளை நல்ல முறையிலே கற்றுக்கொள்வோம், நடைமுறைப்படுத்துவோம், சுன்னாக்களை அரங்கேற்றுவோம், சுன்னாவுக்காக நாங்கள் உதவி செய்வோம். நபி அவர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக சுன்னாவை கடைசி வரைக்கும், வரைக்கும் சுன்னாவின் பக்கம் நாங்கள் நிற்போம்.
பித்அத்துக்களை நாங்கள் புறக்கணிப்போம், பித்அத்துவாதிகளை நாங்கள் புறக்கணிப்போம்.
பித்அத்துக்களை நாங்கள் புறக்கணிப்போம், வாதிகளை நாங்கள் புறக்கணிப்போம்.
பித்அத்துக்களை அரங்கேற்றக்கூடியவர்களோடு மார்க்க ரீதியான எந்த உறவுகளையும் வைத்துக் கொள்ளாமல் சுன்னத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள், சுன்னாவுக்காக பாடுபடக்கூடியவர்களோடு நாங்கள் கைகோர்த்து இஸ்லாத்தை சரியான முறையிலே, தூய்மையான முறையிலே அச்சொட்டாக எங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துகின்ற வாய்ப்பை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக.
பித்அத்துக்களை அரங்கேற்றக்கூடியவர்களோடு மார்க்க ரீதியான எந்த உறவுகளையும் வைத்துக் கொள்ளாமல் சுன்னத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள், சுன்னாவுக்காக பாடுபடக்கூடியவர்களோடு நாங்கள் கைகோர்த்து இஸ்லாத்தை சரியான முறையிலே, தூய்மையான முறையிலே அச்சொட்டாக எங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துகின்ற வாய்ப்பை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக.
ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ்.
ஹாதா மா இன்தி வல் இல்மு இன்தல்லாஹ்.
அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும்.
அகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும்.
வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
كان يدعى صالحا والاسم صار عليه كالعنوان. وإلى اللقاء أبي بعدن إنها تنسي المصاب مرارة الأحزان.
ليلي يطول ولا أحس بفجره بعد الفراق فما أمد زماني، الحزن زاد على الليالي.